பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்றதிகாரி கசுன் பாசேன முறைகள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவில் இன்று முதன்முறையாக சாட்சியம் அளித்தார்.
பேர்ப்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி நிகால் பெர்னாண்டோவிடம் அந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கசுன் பாலிசேன சாட்சியம் அளித்தார். கசுன் பாலிசேன பேர்ப்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் பெஸ்ட் கேபிட்டல் நிதி தரகர் நிறுவனம், பார்ட்லி மெக்லஸ் என் ரோய், எக்விட் செக்யூரிட் நிறுவனம் ஆகியவற்றில் சேவையாற்றினார். பேர்ப்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தில் கசுன் பாலிசேன இணைந்து கொண்ட சந்தர்ப்பத்தில் அதன் தலைவராக ஜெஃப்ரி அலோசியஸ் செயற்பட்டதுடன் அர்ஜுன் அலோசியஸ், சுரேன் முத்துராஜா, கொட்ஃப்ரி அலோசியஸ் மற்றும் பிராஞ்சன் ஹுல்கல் ஆகியோர் பணிப்பாளர் சபையாக செயற்பட்டனர். பேர்ப்பச்சுவல் குழுமம் சார்பில் பங்குச்சந்தையில் பேர்ப்பச்சுவல் அசெட் மேனேஜ்மெண்ட் மற்றும் பேர்ப்பச்சுவல் கேபிட்டல் ஹோல்டிங் ஆகிய நிறுவனங்கள் செயற்பட்டதுடன் அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் சுரேன் முத்துராஜா ஆகியோர் அதன் பணிப்பாளர்களாக செயற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2012ஆம் ஆண்டு பங்குச்சந்தையில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து நீதவான் பிரசன்ன ஜெயவர்தன கேள்வி எழுப்பியதுடன் இவ்வாறான திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கப்பட்டது எனவும் வினவினார். இதற்கு பதிலளித்த கசுன் பாலிசேன தான் நிறுவனத்தில் இணைய முன்னரே அந்த திட்டம் மத்திய வங்கிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பேர்ப்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் மூலதன செலவு 310.3 மில்லியன் என்பது இதன்போது தெரியவந்தது. அதனை பெர்பச்சுவல் அசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் ஊடாக பெற்றுக் கொண்டதாகவும் பாலிசேன குறிப்பிட்டுள்ளார். 2014 செப்டம்பர் வரை பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் 816.6 மில்லியன் லாபம் பெற்றுள்ளதுடன் அவர்களின் மூலதனம் 1.1 பில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.